நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 13வது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று தேவதூதன் சகரியாவை பற்றி சொல்லுகிற வார்த்தையை தான் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீண்ட நாட்களாக காத்திருந்தது. இந்த சகரியாவுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால் குழந்தை பாக்கியம் இல்லை. நீண்ட வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் மிகவும் வேதனையோடு கூட சகரியாவும் எலிசபெத்தும் காணப்பட்டார்கள். அப்பொழுது இந்த சகரியாவுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களிலே ஆசாரியனாய் இருக்கக்கூடிய அந்த ஊழியத்தை செய்வதற்கு சீட்டு அவன் மேலே விழுந்தது. அப்பொழுது இவன் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக வரும்பொழுது தேவதூதன் அவரை சந்தித்து, தேவதூதன் சொல்லுகிறார், பயப்படாதே சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எத்தனை வருடங்கள் நீ காத்து கொண்டிருந்தாயோ அத்தனை வருடங்களுக்கு ஏற்ற பதிலை நான் உனக்கு இன்னைக்கு தருகிறேன். உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் பரலோகத்திலே கேட்கப்பட்டது. அந்த அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்களும் எத்தனை வருடங்கள் சில காரியங்களை குறித்து நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. என்ன காரியங்கள் நடக்க வேண்டும் என்று ஏங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒன்று சொல்லக்கூடும், உங்களுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டு அற்புதங்களை செய்ய போதுமானவர். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய நல்ல ஆண்டவர் அவர். நீங்கள் ரொம்ப நாளா காத்திருக்கிறது அவருக்கு தெரியும். சில காரியங்களுக்காக உங்க இருதயங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறது அவருக்கு தெரியும். சில அவமானங்களையும் சில அவச்சொற்களையும் நீங்கள் கேட்டுக்கொண்டு மனம் உடைந்து போயிருக்கிறதை பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், உன்னுடைய வேண்டுதலை நான் இன்றைக்கு கேட்டிருக்கிறேன். ரொம்ப நாளா நீ காத்திருந்து இந்த காரியம் நடந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிற உன் இருதயத்தை நான் பார்க்கிறேன். சகரியாவோ ஜனங்களுடைய பாவத்திற்காக பாவ நிவாரண பலி செய்யும்படியாக போகிறான். கர்த்தரோ அவன் இருதயத்தை பார்த்து அவனுக்குரியவைகளை சந்தித்து அவனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதலை எல்லாவற்றையும் நான் கேட்டிருக்கிறேன். இத்தனை வருடங்களும் கேட்கவில்லை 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 என்று சொல்லி உன் இருதயம் வாடி போயிருக்கிறதே, ஏங்கி போயிருக்கிறதே, நான் இன்றைக்கு உன் வேண்டுதலுக்கு ஏற்ற காரியத்தை நான் செய்ய போகிறேன் என்று சகரியாவுக்கு சொன்ன ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எந்த காரியம் தடைப்பட்டிருக்கிறதோ, எந்த காரியம் காலம் தாமதித்துக் கொண்டிருக்கிறதோ, எந்த காரியம் ஆமென் நடக்காமல் உங்களை பயம் காட்டிக் கொண்டிருக்கிறதோ, எந்த பொருள் உங்களுக்கு கிடைக்காமல் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஏமாறி கொண்டிருக்கிறீர்களோ, அதை கர்த்தர் உங்களுக்காக அவர் செய்து முடிப்பார். அந்த காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கீங்களா? இந்த காரியங்களுக்காக உபவாசம் பண்ணி தேவனுடைய சமூகத்துல விழுந்து கிடக்குறீங்களா? ஐயோ, இந்த காரியம் எனக்கு நடக்கணும், இந்த பிசாசின் போராட்டத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும், இந்த விக்கிரக ஆவியின் கிரியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும், இந்த அசுத்த எண்ணங்களிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளா ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தோற்று போன நிலைமையில நீங்கள் இருக்கலாம். அல்லது ரொம்ப நாளா நீங்கள் காத்திருந்து காத்திருந்து உங்கள் இருதயம் இளைப்படைந்து போயிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன் வேண்டுதலை நான் இன்றைக்கு கேட்டிருக்கிறேன். நீ எந்த காரியங்களை குறித்து வேண்டிக் கொண்டிருந்தாயோ அந்த காரியங்களை நான் உனக்கு செய்ய போதுமான தகப்பன். மனுஷங்க ஏமாற்றுவாங்க. மனுஷங்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க கேட்ட நேரத்துல செய்ய மாட்டாங்க. கேட்டதை செய்யறேன்னு சொல்லுவாங்களே தவிர கேட்ட நேரத்துல செய்ய மாட்டாங்க. சொல்லுவாங்க தெரியுமா? ஆமென். உபத்திரவம் உபத்திரவம்னு போனா பிரச்சனை பிரச்சனை போனா அங்க பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுதுன்னு அதே மாதிரிதான் சொல்லுவாங்க. நம்ம ஒரு தேவையோட அவங்க கிட்ட போனா அவங்க சொல்லுவாங்க, எனக்கே இவ்வளவு தேவை இருக்குது, எனக்கே இந்த காரியெல்லாம் செய்யணும், யார் வந்து செய்வான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி அவங்க பிரச்சனைகளை சொல்லுவாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு உங்களுக்கு அற்புதங்களை செய்ய, உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் கர்த்தர் கேட்டு உங்களுக்கு பதிலை கொடுக்கக்கூடிய ஆண்டவர். இன்னைக்கு அநேக நேரங்களில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். அநேக காரியங்கள் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். அநேக காரியங்கள் உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, ஆமென், உன்னுடைய வேண்டுதலை நான் இன்றைக்கு கேட்கிறேன். உன்னுடைய வேண்டுதலை நான் இன்றைக்கு கேட்டு உனக்கு அற்புதங்களை செய்ய போதுமான தேவன். ஆமென். கிடைக்காததுனால எவ்வளவு அவமானம் எலிசபெத்தும் சகரியாவும் அடைஞ்சிருப்பாங்க தெரியுமா? மலடி மலடி என்று எத்தனை பேர் அவளை அவ பேரா பேசியிருப்பாங்க. ஆமென். சகரியாவை எப்படி பார்த்திருப்பாங்க? நீலாம் ஒரு ஆண், ஆமென், நீ ஆண்மை உடையவனா, நீலாம் ஒரு ஆணா என்று கூட எனக்கு கேட்டிருப்பாங்க. ஆனா கர்த்தருடைய கரம் சகரியாவை சந்தித்து அவருடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றி போட்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் அப்படிதான் அவமானப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? நீங்களும் அப்படிதான் அவமானத்துக்கு நேராக போய் கொண்டிருந்தீங்களா? இன்னைக்கு நீங்க உங்களுக்கு கிடைக்காத சில காரியங்கள் மற்றவர்களுக்கு கிடைச்சதுனால உங்களை ரொம்ப இழிவாய் பார்த்து கொண்டிருக்கிறாங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார், மகனே மகளே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உங்க குடும்பத்தை குறித்த வேண்டுதல் கேட்கப்பட்டது, உங்க படிப்பை குறித்த வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது, உங்களுடைய வேலையை குறித்த வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது, உங்க தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்குரிய வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது, உங்க பொருட்களுக்குரிய வீட்டுக்குரிய வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது. தைரியமா இன்றைக்கு செல்லுங்கள், கர்த்தருடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறார், நிச்சயமா எனக்கு செவி கொடுத்திருக்கிறார் என்று கர்த்தர் நிச்சயமா இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.